தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்காய் ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தியிருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தமது மந்தையை விசாரித்து அதை யுத்தத்திலே சிறந்த குதிரையாய் நிறுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனங்களை ஆட்டு மந்தையைப் போல் நடத்துபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கேதுரு மரங்களை முறிக்கும் உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலையை பிளக்கும் உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
வனாந்திரத்தை அதிரப்பண்ணும் உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெண் மான்களை ஈனும்படி செய்யும் உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கும் உமது வலது கரத்திற்காக ஓங்கிய புயத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையை விளங்கப் பண்ணும்படி பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் உம் கண்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய முகப்பிரகாசத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கொள்ளையுள்ள பர்வதங்களைப் பார்க்கிலும் பிரகாசமுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விடாயத்த ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையானவனை தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை உருவாக்கி செயல்களை எல்லாம் கவனிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருடைய ஆவியை அவனுக்குள் உருவாக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் செய்கைக்கு தக்கதாய் பலன் அளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம்.
நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர், உமக்கு ஸ்தோத்திரம்.
வல்லமை தேவனுடையது என விளம்பினீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவனால் எல்லாம் கூடும், உமக்கு ஸ்தோத்திரம்.
அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது கிரியைகளினால் பூமி திருப்தியாயிருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவநதியினால் பூமியை செழிப்பாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காருண்யத்தால் நிறைந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தில் தமது மேல் அறைகளை கட்டி தமது கீழறைகளை அஸ்திபாரப்படுத்தியுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூச்சக்கரத்தை அசையாதபடி உறுதிப்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமானவருடைய வலக்கரத்தில் உள்ள வருஷங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
Please subscribe.